இதல்கசின்னு மற்றும் ஒகிய பகுதிகளுக்கிடையில் ரயில் மார்க்கத்தில் மண்மேடு சரிந்து மூழ்ந்தமையினால் ரயில் ஒன்று தடம் புரண்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நேற்று இரவு பயணிக்கவிருந்த இரவு தபால் ரயில் சேவையும் ரத்து செய்யப்பட்டிருந்தது. மலையக மார்க்கத்தில் ரயில் சேவைகள் தற்போது நானுஓயா வரையில் மாத்திரமே முன்னெடுக்கப்படுகிறது. மட்டக்களப்பில் பெய்து வரும் கனமழையினால் தாழ்நில பகுதிகள், வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மட்டக்களப்பு வவுணதீவு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வலையரவு பாலத்தை ஊடறுத்து வெள்ளம் பாய்வதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். ஹட்டன் நோட்டன் பிரிட்ஜ் லக்ஷபான பிரதான வீதியில் மண்மேடொன்று சரிந்து மூழ்ந்துள்ளமையினால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழையினால் போவந்தலாவை சென்ட் மேரிஸ் மத்திய கல்லூரியின் கட்டடங்களுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது.
இதனிடையே ரத்தினபுரியில் பெய்து வரும் கனமழையினால் ரக்வானையில் பஸ் தரிப்பிடம் உள்ளிட்ட பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.